பம்பரமாய் சுழன்று தமிழக நலனுக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் எங்கள் அன்பு துணை முதல்வருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழும் ராமாபுரம் வா செல்வகுமார், தலைமை பொதுக்குழு உறுப்பினர், பெருநகர சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், வரி விதிப்பு மேல்முறையீட்டு குழு உறுப்பினர், சென்னை தெற்கு மாவட்டம்.
திருப்பத்தூரில் அரசு பள்ளி ஆசிரியர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் ஆசிரியரை பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட கல்வி அலுவலர் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தமிழரசன் வழங்க கேட்கலாம். தமிழரசன், வணக்கம். ஆசிரியர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதன் பின்னணி என கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சங்கரேஸ்வரி. திருப்பத்தூரில் அரசு பள்ளி ஆசிரியர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆசிரியரை உடனடியாக பணியிடம் நீக்கம் செய்து மாவட்ட கல்வி அலுவலர் அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளார். Thirupathur மாவட்டம் Thirupathur அடுத்த உடுச்சி மேட்டூர் பகுதியில் உள்ள அரசு நடுநிலை பள்ளியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கல்வி பயின்று வருகின்றனர். இதனை அடுத்து அந்த பள்ளியில் சுரேஷ் என்பவரின் மகன் சுதீப் என்கின்ற பட்டியலினத்தை சார்ந்த மாணவன் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த பத்து தினங்களுக்கு முன்பாக அந்த பள்ளியின் ஆசிரியர், அதாவது ஆங்கில ஆசிரியராக பணிபுரியக்கூடியவர் விஜயகுமார் என்பவர் இசையை பற்றி பாடத்தை வகுப்பறையில் நடத்தி கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. அப்போது இசை பற்றியும் இசை கருவிகள் குறித்தும் பாடம் நடத்திய அவர் இசைக்கருவிகளை வாசிப்பவர்கள் மிகவும் கேவலமானவர்கள் என்றும் பட்டியலின ஆதி திராவிடர்கள் என சமுதாய பெயரை குறிப்பிட்டு சுதீப் என்பவரின் மாணவனின் புத்தகத்தில் எழுதி அவரை அடித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தை குறித்து மாணவன் சுதீப் அவருடைய பெற்றோர்களிடம் கூறியிருந்தார். இது குறித்து மாணவரின் பெற்றோர் தலைமை ஆசிரியர் மற்றும் அதிகாரிகளிடம் புகார் மனுவை அளித்திருந்தார். அந்த நிலையில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. இச்சம்பவம் குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வேலூர் மண்டல செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஆசிரியர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பள்ளியின் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இச்சம்பவம் குறித்து அறிந்த கந்திலி போலீசார் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் ஆகியோர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததின் பேரில் அங்கிருந்து அனைவருமே கலைந்து சென்றனர். இதனை அடுத்து ஆங்கில ஆசிரியர் விஜயகுமாரிடம் விசாரணை நடத்திய பின்பு மாவட்ட கல்வி அலுவலர் புண்ணியவதி ஆசிரியரை பணியிடம் நீக்க செய்ய உத்தரவு பிறப்பித்திருந்தார். கந்திலி போலீசார் விஜயகுமார் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் பதிவு வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சாதியின் பெயரை இழிவாக பேசியும் புத்தகத்தில் எழுதி வைத்தால் அரசு பள்ளி ஆசிரியர் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்ட சம்பவமானது அப்பகுதியில் முழுவதுமாக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்றே சொல்லலாம்.
விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.
எப்பவுமே காலனிக்காரங்களுக்கு இதுதான் பரம்பரை தொழில் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ சொல்லுங்க. நீங்க ஸ்கூல்ல
அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சுதீப் சும்மா பெஞ்சில் தட்டினாங்க மேம். அதுக்கு எப்பவுமே காலனிக்காரன் புத்தி கரெக்டாக காட்டுறாங்க அப்படின்னு.
ஏன் கிளாஸ் ரூம்ல எதுக்கு சார் சொல்றேங்க அந்த வார்த்தை?
இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஏய், யாரும் பேசாதீங்க, அவங்களே பேசிக்கிட்டோம். பெஞ்சில் தட்டுனா எல்லாருமே தட்டுவாங்க, காலனிக்காரன் மட்டும் தான் தட்டுவானா அதை?
இல்ல, அப்படி கிளாஸ் ரூம்ல அப்படி நடக்க கூடாது இல்லப்பா.
அதனால அதனால
நிறுத்த வேண்டியது இல்ல.
பசங்களை அடிச்சிருந்தா கூட கேட்டுக்க மாட்டான். ஏன்னா ரிஸ்க் இருக்காது நமக்கு.
அந்த அந்த சைலன்ஸ் அவன் திரும்ப அப்படி செய்யக்கூடாது இல்லப்பா. அதுக்காக அறிவுறுத்த வேண்டியது எங்க வேலை இல்ல. கிளாஸ் ரூம்ல போய் சைலன்ஸ் யாருமே கிளாஸ் ரூம் யாரை தட்டினாலும் அப்படி பேச.
டேய் நிதிஷ், யா இந்தா இது எடு. கிரி சத்தி எடுடா.
பசங்க தட்டி ஒரு பயமா இருக்குப்பா.
ஏய் புறா.
அந்த பையனா எந்த பையன் வாசிருந்தாலும் அது அவங்கதான்.
ஏய் அம்மா
அண்ணா, ஒரு வாட்டி தான் பசங்க பொறுக்கிறாங்க, அதுக்கப்புறம் உங்க மேலேயும் பயப்படுறாங்க, அவங்க பயப்படுறாங்க. யாருக்கு?
ஏய் அப்பா. சத்யனா.